Ba-da-da-da-dum,
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 32 இறைவார்த்தை 19. நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயல்களில் வல்லவர், மானிடரின் வழிகள் எல்லாம் உமது கண்முன்னே உள்ளன. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை குறித்து அவர் திட்டமிடுவதில் சிறந்தவராயிருக்கின்றார். நாம் போடுகின்ற திட்டத்தை விட ஆண்டவர் நமக்காக திட்டம் போடுவதில் வல்லவராயிருக்கின்றார். அவருடைய திட்டம்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நம்முடைய வழிகள், பாதைகள், நாம் செயல்படுத்துகிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரின் கண்களுக்கு முன்னே தெளிவாக இருக்கின்றது. எனவே நாம் நம்முடைய வழிகளை குறித்து பயப்பட வேண்டாம். தேவனே நமக்கு முன்பதாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். இறை திட்டத்தின்படி நம்முடைய வாழ்வை நடத்துவோம். ஆமேன். God bless you.